லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம். கடவுளாக இருந்தாலும் மனிதனாக பிறந்தால் மனிதன் படும் துன்பத்தை விட அதிக சோதனைகளை கடவுள் அடைவாரா? இறைவனாக இருந்தாலும் அவர் மேல் ஜனங்கள் ஏன் சந்தேகப்படுகிறார்கள்? யாதவர்களுக்குள் போஜர் என்று ஒரு பிரிவுண்டு. அந்த வம்சத்தில் பிறந்த சத்ராஜித்து என்ற ஒரு மகானுயாவன் பகவானை தினந்தோறும் வழிபட்டு வந்தான். அந்த வழிபாட்டால் சூரிய பகவானுடைய திருவருளையடைந்து மிகுந்த செல்வத்துடன் துவாரகையில் வாசம் பண்ணி வந்தான். இப்படியிருக்கையில் ஒருநாள் ஷதிராஜதீதுக்கு சூரிய பகவான் காட்சி தந்து அவனைத் தம்முடைய லோகத்திற்கு அழைத்துக் கொண்டு போனார். சியமந்தகமணி என்ற ஒரு ரத்தினத்தை அளித்து அனுக்கிரகம் செய்தார். பிறகு பக்தனை பார்த்து, இந்த மணியை பூஜாகிரகத்தில் பெருமை பொருந்திய ஆசனத்தில் வைத்து விஷ்ணு அதிதேவதையானதினால் இந்த மணிக்கு தினந்தோறும் விஷ்ணு சஹஸ்ர நாம பாராயணமும் மற்றும் வைஷ்ணவபரமான ஸ்துதி பாடங்களும் புருஷசக்த ஜபம் முதலானவைகளும் செய்து நீ தவறாமல் ஆராதனை செய்து வரவேண்டும். அப்படி பக்தியுடன் செய்து வந்தால் இந்த சியமனீதக மணி ஒவ்வொரு தினத்திலும் 8 பாரத்திற்கு குறையாத ஸ்வர்ணம் கொடுத்து உன் குடும்பத்திற்கு நன்மை பயக்கும் என்று சொல்லி அஷ்டாட்சரி மகாமந்திர உபதேசமும் செய்து அனுப்பினார். ஹி கிருஷ்ண பரமாத்மா லக்ஷ்மிபதியானாலும் அவருடைய ராஜாங்கத்திலே கூட அவ்வளவு தனமில்லை என்று புகழும்படி அவனிடம் பொருள் பெருகிவிட்டது. ஷதீராஜத்தினுடைய தம்பியான பிரசேனஜித்து என்பவன் சியமந்தகமணி கழுத்தில் அணிந்து கொண்டு வேட்டைக்கு சென்று சிங்கத்தால் கோல்லப்பட்டு கிடந்தான். அந்த சிங்கம் ஜாம்பவானல் கோல்லப்பட்டது. ஜாம்பவான் என்ற பாதி மனிதன் பாதி கரடி என்ற வகையில் உருவம் உடையது. பிரசேனஜித்து நீணட காலம் காணதாதல் கிருஷ்ணன் மேல் சனவேகம் அடைந்தான் சத்ராஜித்து. கிருஷ்ணன் கவலை அடைந்து பிரசேனஜித்தை தேடத் தொடங்கினார். ஜனங்கள் காரணமில்லாமல் நம்மிடத்தில் இந்த அபவாதத்தை சுமத்துகிறார்களே, இது அபகீர்த்தி அல்லவா? இதை நாம் மாற்றிக் கொள்வதற்கு வழியைத் தேட வேண்டும் என்று தீர்மானித்து பிரசேன ஜித்து போன வழியை அனுசரித்து அவனைத் தேடி சென்று சமீபத்தில் இருந்த ஒரு உபவனத்தில் சிங்கத்தால் கொல்ல பட்ட பிரசேனஜித்தின் உடலையும் அவனுடைய குதிரையின் உடலையும் கண்டு மிகவும் வருத்தமடைந்தார். தூரம் சிங்கத்தின் காலடியைத் தொடர்ந்து போனார். அங்கோ ரிடத்தில் ரிக்ஷராஜனான ஜாம்பவானால் கொல்லப்பட்டு கிடந்த அந்தச் சிங்கத்தையும் பார்த்தனர். பிறகு கரடியின் காலடியை கவனித்துக் கொண்டு சற்று தூரம் போய் ஒரு பர்வதத்தின் குகைக்குள் அந்த கரடி போயிருக்க வேண்டுமென தீர் மானித்து தம்முடன் வந்த ஜனங்களைத் தாம் திரும்பி வரும் வரையில் அந்த குகையின் வாயிலிலேயே இருந்து வரும்படிதி திட்டம் செய்துவிட்டு குகைக்குள் நுழைந்தார். ஜாம்பவானும் வெளிப்பட்டு அட்டகாசம் செய்து கிருஷ்ணனை எதிர்த்து தன் நகங்களாலும் பற்களாலும் கிரிக்கடிதீது போர் புரிய ஆரம்பித்தார். கிருஷ்ணனோடு ஜாம்பவான் இரவு பகலாய் ஓயாமல் 27 நாள் போர் புரிந்தார். வசுதேவரும் பிரிய புத்திரனை கிருஷ்ணனுடைய பிரிவை பொறுக்க முடியாமல் பெருந்துயரத்திற்குள்ளாகி என்ன நேரிடுமோ என அஞ்சி எப்படி சம்பவிக்குமோ, ஹா கிருஷ்ணா, உன்னை நான் எப்போது பார்ப்பேன் என்று அலறியபடி கீழே விழுந்து மூர்ச்சையடைந்தார். சற்று நோம் கழித்து கிருஷ்ணனை நினைத்து நினைத்து கண்ணீர் விட்டு கதறினார். அந்தச் சமயத்தில் தற்செயலாய் பரம பாகவதோத்தமரான நாரத மகரிஷி வசுதேவ ரிடம் வந்து சேர்ந்தார். வசுதேவர் தேவரிஷியே வந்திருப்பதால் பக்தியுடனும் வரவேற்று வலம் வந்து பணிந்து மகிழ்ச்சியடையச் செய்து விதிப்படி பூஜை செய்தார். நாரத மகரிஷி திருப்தி தந்து வசுதேவரை குசல பிரசனம் செய்து, முகம் பிரசன்னமாக இல்லையே, உமக்கு கவலை என்ன என்று கேட்டார். என்ன நடந்தது? நாரத மகரிஷி இந்த போரில் எப்படி உதவினார் என்பதைப் பற்றி அடுத்த பகுதியில் பார்ட் 2 இல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.